முதல் நான் வரை யாவுமே.
எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க வாங்க வாங்க. என்னடி வாசினி? அம்மா வாமா, நம்ம புள்ள வீட்டுக்கு வரைக்கும் இம்புட்டு நாளா. எல்லாத்துக்கும் வணக்கம், வாங்க உள்ள போலாம். என்னக்கா நீங்க மட்டும் இங்க நிக்கிறீங்க? அங்க மருமகளையும் மகனையும் காணோம், எங்க இருக்காங்க? தானே எப்ப நீங்க மட்டும் வெளியே வந்து நிக்கிறீங்க? மருமக மகன் வந்தா தானே நல்லா இருக்கும். பார்க்க வந்தது அவங்க தான். ஐயோ எல்லாம் உள்ளதா இருக்காங்க. சரி உள்ள போயே பார்த்துக்கலாம். நீங்க உள்ள போங்க, கையை இறக்குங்க, கும்பிட்ட மணியுமே நிக்கிறீங்க. அடா அது நான் மறந்துட்டேன். சரி வாங்க வாங்க, உள்ள வாங்க. ஆ நீங்க போங்க, நாங்க வரோம். இந்தாங்கடி, சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? என்ன கேட்கணும்னு சொல்லுங்க, உள்ள வந்து டப்பு டப்புன்னு கேட்டு போடுறோம். அருகடி என் பேரன் கட்டிட்டு வந்தா ஒன்றும் இல்லாதவளா தான் இருக்கிறாளாமா. அதனால சுருக்கு சுருக்குன்னு கேட்கணும். நீங்க கேட்குற கேள்வியில என் மகளுக்கு கோவம் வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணும், சரியாடி? ஏன் இப்படி பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இதெல்லாம் நல்லாவா இருக்கு? அடியே என் பேரனை அப்படியெல்லாம் விட்டு கொடுத்துட முடியாது. நான் எப்பேற்பட்ட பொண்ணு பார்த்து கட்டி வைக்கணும்னு நினைச்சேன். அவன் போய் போய் இப்படி வாழைப்பழத்தை வலிக்கு விழுந்துட்டானே. விட மாட்டேன். நான் சொன்ன மாதிரி நீங்க பண்ணணும், புரிஞ்சுதா? அதுக்கு தானே வந்தீங்க. இப்படி சொந்தக்காரங்களா இருந்துட்டு இப்படி பண்றது நல்லாவா இருக்கு? ஏன் இப்படி பண்றீங்க? அதானே இப்படி பண்றதெல்லாம் நல்லாவே இல்லை. நீங்க எங்களையும் சேர்த்து வம்பில் இழுத்து விடுறீங்க. சொந்தக்காரியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பண்ணுங்க. இல்லைன்னு வச்சுக்கோ இப்படியே கிளம்பிருங்க. உங்களுக்கு எனக்கு ஒட்டு இல்லை உறவு இல்லை. சரி விடுங்க, நாங்க பாத்துக்கிறோம். ம் சரிடி, உள்ள போன உடனே ஆரம்பிச்சிருங்க, சரியா? ஆ சரி சரி, நாங்கள் பார்த்துக்கிறோம். வாங்க உள்ள போவோம். ரொம்ப நேரம் இங்கே நின்று பேசினா டவுட் வந்துடும். ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான். சரி வாங்க. எல்லாரும் நின்றுட்டே இருக்கீங்களே, உட்காருங்க. கட்டல ரெண்டு சேரை எடுத்து போடுறேன். சரிக்கா எடுத்து போடுங்க. நான் இப்படியே இந்த கட்டலில் உட்காந்துக்கிறேம்மா. என்னடி உன் மகனையும் மருமகனையும் காட்டவே மாட்டியா? ஐயோ இருமா, கூட்டிட்டு வரேன். ராசே, எம்மடி துளசி, ரெண்டு பேரும் வாங்க. உங்களை பார்க்கறதுக்கு சொந்தக்காரங்களாம் வந்துட்டாங்க, வாங்க வாங்க. துளசி பேரை பாரு, துளசி கற்பூரவள்ளின்னு மூலிகை பேராட்டம் இருக்கு. அத்தா வரேன் அத்தா. இருங்க, மருமக வந்துருவா. சரிடி அம்மா, வரட்டும் வரட்டும். உங்க கச்சேரி நீங்க ஆரம்பிங்க. நான் ஆரம்பிக்கிறது இருக்கட்டும், நீங்களும் பின்னாடி ஜால்ரா தட்டுங்க, சரியா? எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் வணக்கம். ராசு நீ வாடா. எங்கம்மா உன் புருஷன் உள்ள என்ன பண்றான்? அவரு இப்பதான் வந்தாரு, சட்டையை கழட்டிட்டேன்னு மாத்திட்டு வரேன்னாரு. வரட்டும் வரட்டும், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்க்க தான் வந்திருக்கேன். என்னமாச்சு இவ்வளவு நேரம் நல்லா சிரிச்சுட்டு சந்தோஷமா தானே இருந்த, இப்ப என்ன முகம் இப்படி இருக்கு? உன் மையன் வரட்டும், அப்புறம் நான் பேசிக்கிறேன். அம்மா விளையாடாதம்மா. ஆ வரட்டும், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா?
ஆச்சி எப்படி இருக்காச்சி? நல்லா இருக்கியா?
இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், என்ன காரியம் நீ பண்ணிருக்க? இல்ல ராத்து, நான் உனக்கு ஊர்ல நல்ல பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு தானே சொன்னேன். உனக்கு எதுக்குடா இவ்வளவு அவசரம்? அவ ஆளும் மண்டையும் சோடா புட்டி கண்ணாடியை போட்டு வந்து நிக்கிறா. இவ பொண்ணுன்னு கூட்டிட்டு வந்திருக்கான் பாரு, தலங்காத பையலே. அம்மா என்ன பேச்சுமா நீ பேசுற? இத்தனை நேரம் நீ வாயை மூடிட்டு இருக்கிறது உனக்கு நல்லது, அம்பிட்டுதான் சொல்லிட்டேன். என்ன ஆச்சு இந்த பாட்டிக்கு? இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தாங்க. கச்சேரி இப்பதான் நல்லா களை கட்டுது. ஆமா ஆமா, வந்ததுக்கு நம்மளும் ஏதாவது பேசி விடுவோம்.
என்ன ஆச்சாச்சி? எதுக்கு உங்களுக்கு இவ்வளவு கோவம்? நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன்? எனக்கு பிடிச்ச பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணேன், இது ஒரு குத்தமா? உலகத்துல நடக்காத விஷயம் மாதிரி இந்த கத்து கத்துறீங்க.
அடைச்சி வாய மூடு. இந்த வயசுல கல்யாணம் பண்ற உனக்கு என்ன கேடு வந்ததுன்னு இப்படி ஆடிட்டு இருக்கிற? உனக்கு கல்யாணம் பண்ற வயசே இல்ல, இருபத்தெட்டு வயசுல ஒரு வயசா? என்னங்க
துளசி, நீ இரு, நான் பேசிக்கிறேன்.
அம்மா, நான் உங்களை எதுக்கு கூப்பிட்டேன், நீங்க வந்து என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? இதுக்குதான் நான் உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டேனா? இங்க பாருங்க, நீ உங்கள் அடிச்சா எல்லாம் சரியா போயிடும். என்ன நீங்க அவனுக்கு சொல்லி கொடுக்குறீங்க? அவன் கல்யாணம் பண்ணிட்டு இருந்தா வீட்டுக்கு விட்டுருங்களா? ஏன் இப்படி இருக்கீங்க? தானே பையன் தாலி கட்டிட்டு வந்தானா நீங்களும் வீட்டுக்குள்ள வாடான்னு சொல்லி ஆரத்தி எடுத்து உள்ள விட்டுருக்கீங்க. ஊர் உலகத்துல எங்கேயாவது இப்படி நடக்குமா? நாங்க வந்தது விருந்து சாப்பிடல, நறுக்குன்னு நாலு கேள்வி கேட்டுட்டு போக தான் வந்தோம். நாங்க ஒண்ணும் சோத்துக்கு வழி இல்லாம இங்க வந்து உட்காரல. அப்படி கேளுங்கடி, இவளுக்கா உரைக்கிற மாதிரி கேட்டாதான் உரைக்கும். மானம் கெட்டவ கல்யாணம் பண்ணிட்டு வந்தானே வீட்டுக்குள்ள விட்டுட்டு பாத்துட்டு இருக்கா பாரு.
இங்க பாருங்க ஆச்சி, நான் உங்க வயசுக்கும் எங்க அம்மாவோட அம்மாங்கிற ஒரே காரணத்துக்கோசரம் தான் மரியாதையா பேசிட்டு இருக்கேன். ஆனா நீங்க பேசுற பேச்செல்லாம் வேற மாதிரி இருக்கு.
இருக்கண்டா இருக்கும், ஏன் பேச மாட்டா? அதான் பட்ட பிள்ளை கையை பிடிச்சிட்டு இல்ல, அதான் நாடி நரம்பெல்லாம் துடிக்குது போல உனக்கு. அம்மா, உன் வயசுக்கு என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுமா. சபையில வச்சு நாலு பேர் முன்னாடி அசிங்க அசிங்கமா பேசாத. உன் மரியாதையை நீயே கெடுத்துக்கிற மாதிரி இருக்கு. ஏமாடி புது பண்ண மாய தந்து ஏதாவது பேசு, கண்ணீரை வடிச்சா போதுமா? இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? மருமகிட்ட பேச உங்களுக்கு என்ன இருக்கு? அப்புறம் என்னத்துக்கு எங்களை கூப்பிட்ட வீட்டுக்கு? என்னத்துக்கு கூப்பிட்ட? எதுவுமே பேசக்கூடாது, எங்களை எதுக்கு கூப்பிட்டா? தயவு செஞ்சு யாரு சண்டை போட்டுக்காதீங்க. என்னால எல்லாரும் சண்டை போட்டுக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மாமா, இந்த வீட்டுக்கு வந்த மருமவள அண்ணன் தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நீ இந்த கால் வச்ச நேரம் வாங்கவே விளங்காது.
ஆச்சி, முதல்ல எந்திரிச்சு வீட்டை விட்டு வெளியே போங்க. ச்சே, இப்படி இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ராசு, என்னடா நீயே எடுத்து தெரிஞ்சு பேசுற?
பின்ன நீ என்ன பேச சொல்ற? இப்படி பேசுறவங்களதான் வீட்டுக்குள்ள வச்சு பேசிட்டு இருப்பியா? ஒண்ணு அவங்கள போக சொல்லு, இல்லைன்னா நானும் என் பொண்டாட்டி வீட்டை விட்டு வெளியே போயிடுவோம். போக சொல்லுமா, கிளம்ப சொல்லு.
ராசே, நான் பேசிக்கிறேன், நீ கொஞ்சம் அமைதியா இரு. ஐயோ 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 ஐயோ, நான் பழத்த என் பேரன் என்னை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றான். புதுசா வந்தவன் முந்தானையில நல்லா முடிஞ்சு வச்சிருக்கா. இங்க பாருடி வாசுகி, இதே நிலைமைதான் நாளைக்கு உனக்கும் இருக்கும். நல்லா கேட்டுக்கோ. இந்த மாதிரி யாரும் நான் பேசி பார்த்ததில்ல.
இங்க பாருங்க ஆச்சி, பாக்குற கண்ணு தப்பா இருந்தா எல்லாமே தப்பாதான் தெரியும். உங்க கண்ணோட்ட தப்பு.
ஆனா ராசே, நீ இப்படி எல்லாம் பேசி நினைச்சு கூட பாக்கலாடா. நான் ஏதோ நீ சின்ன பையன் நினைச்சேன், ரொம்பவே மாறிட்டப்பா. நல்ல பையனா தான் இருந்த, என்னமோ கல்யாணம் ஆனோன்னு இப்படி மாறிட்ட. எங்க நிலைமை இப்படின்னா உங்க அம்மாவோட நிலைமை என்னமோ. ஹம், புதுசா வந்தா நல்லாதான் சொக்குப்பொடி போட்டிருக்கா. என்னனாலும் என்ன திட்டுங்க, தயவு செஞ்சு ராசு எதுவும் திட்டாதீங்க. அவங்க கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஏமாடி மருமவளே, யாருக்கிட்டையும் கெஞ்சி கேட்கணும்னு அவசியம் உனக்கு இல்லம்மா. நீ எங்க வீட்டு பிள்ளை, உன்னை எப்படி பாத்துக்கணும், நீ எங்களை எப்படி பாத்துப்பேன்னு எனக்கு தெரியும். வந்தா உன் முன்னாடி நீ எதுவும் விட்டு கொடுத்து பேசாத.
தயவு செஞ்சு எல்லாரும் கிளம்புங்கன்னு சொன்னேன்.
அதான் என் மவனே சொல்லிட்டாங்க, எல்லாரும் எந்திரிச்சு வெளியே போங்க. உங்களை வீட்டுக்குள்ள விட்டதுக்கு என் வீட்டை ரெண்டாக்காம இருந்தீங்கன்னா அதுவே போதும். போயிருங்க எந்திரிச்சு. கிட்ட வாசினி, பெத்த அம்மா வெளியே போன்னு சொல்றேன். பாருமா, நீ எந்த நோக்கத்துல இங்க வந்தேன்னு எனக்கு தெரியல. ஆனா நீ ஏதோ ஒரு திட்டத்தோட தான் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கேன்னு நல்லா தெரியுது. உனக்கு இந்த மூணு எடுப்பு வேற. வெளியே போங்க. இதுக்கு மேல இங்க இருக்க எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. நான் கிளம்புறேன்.
தயவு செஞ்சு கிளம்புங்க.
இந்த வீட்டுல இருக்கிற யாருக்குமே மரியாதைனா என்னன்னு தெரியல. ச்சே, இந்த வீட்டுக்கு ஏன்டா வந்தோன்னு இருக்கு. ஏம்மா புண்ணியமா இருக்கும், கிளம்புமா. வாசினி, இனிமே அம்மான்னு எதிர்பார்க்கறாத. உனக்கு அம்மாவும் கிடையாது, ஒண்ணு கிடையாது. இப்படிப்பட்ட அம்மா இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாதது ஒண்ணுதான். வீட்டை ரெண்டாக்கவே வந்திருக்க நீ, வெளியே போ. பாக்குறேன்டி, இன்னைக்கு வந்து அவளுக்காக என்ன தூக்கி எஞ்சி பேசுறீங்க, பாத்துக்கிறேன். எல்லாரும் கிளம்பிட்டாங்க, எனக்கு மட்டும் இங்க என்ன வேலை? நானும் போறேன். துளசி அத்தை, நான் உள்ள போற அத்தை, மன்னிச்சிடுங்க.
துளசி, பேசினது எதையும் மனசுல வச்சுக்காத. ஃப்ரீயா விடு துளசி, பாத்துக்கலாம்.
நான் போறேங்க.
இவங்களை எல்லாம் எதுக்குமா நீ வீட்டுக்கு கூப்பிட்டேன்? இருந்த நிம்மதியை கெடுத்துட்டாங்களே.
நானும் இப்படி எல்லாம் நடக்கும்னு நினைக்கல ராசு. ஏன் இப்படி அம்மா நடந்துக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
ச்சே, அவ ரொம்ப வருத்தப்படுறா. இனி நான் அவளை எப்படிதான் சமாதானப்படுத்துறது? இப்பதான் அவ கொஞ்சம் கொஞ்சமா சந்தோஷமா இருந்தா. எல்லாத்தையும் கெடுத்து விட்டாங்க. ச்சே.
நீ போய் துளசி கிட்ட பேசு போ.
சரி கண்மணி, இங்க பாரு, ஒரு நிமிஷம் நிக்கிறியா இல்லையா? கண்மணி, இப்ப மட்டும் நீ நிக்கலன்னு வச்சுக்கோ, இனிமே உன் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன். போயிட்டே இரு அப்படியே.
ஐயோ, என்ன இவ்வளவு கோவப்படுறான்?
திரும்ப போறியா இல்லையா?
என்ன பொண்ணுக்கு பிரச்சனை? அதான் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டல, அப்புறம் என்ன?
எப்படி நான் சொன்னேன்? எதுவும் இல்லை, நான் எப்ப சொன்னேன்? ஏன் கண்மணி சும்மா கண்டதையும் போட்டு யோசிக்கிற?
பின்ன நான் என் சுச்சுவேஷனை சொல்லிட்டேன். நீ எதுவும் பண்ண மாட்டேன்னா நான் என்ன பண்றது?
அப்படியா? அப்படின்னு போ, போய் அந்த மாங்காய் மண்டையில கல்யாணம் பண்ணிக்கோ. போடி, ஏன் நிக்கிற? போக வேண்டியது தானே, எங்க நின்று பாத்துட்டு இருக்க?
என்ன விஜய் இப்படி பேசுற?
அவ்வளவு கோவப்படுதுல, அதே மாதிரி தானே எனக்கும். பஸ் ஸ்டாப்ல இருந்து உன் பின்னாடியே கத்திட்டு வரேன், கொஞ்சம் கூட திரும்பி பார்க்க மாட்டேங்கிறா. அவ்வளவு ஈக்கவா உனக்கு?
ஈகோலாம் இல்ல விஜய், கோவம் தான். உண்மையில உனக்கு என்ன பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியல விஜய். ஆனா இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்கோ. இந்த காலேஜ் ஜாயின் பண்ண இருந்து ஓ மேலதான் எனக்கு லவ், ஓ மேலதான் மொத்த லவ். அத எப்படி சொல்லணும்னு கூட எனக்கு தெரியல. அவ்வளவு பிடிக்கும் உன்னை.
அவ்வளவு பிடிக்கணும் என்கிட்ட வந்து சொல்ல வேண்டியதுதானடி. ஏன்டி இவ்வளவு நாள் டைம் வேஸ்ட் பண்ண? சொல்லு சொல்லு கண்மணி, உன்கிட்ட தான் கேக்குறேன்.
எங்க பிடிக்கும்னு சொல்லி நான் உன்கிட்ட சொல்லி உனக்கு என்ன பிடிக்காம போயிடுச்சுன்னா எப்படியாவது தள்ளி நின்னு பார்த்து கிடைக்கிற சந்தோஷமும் கிடைக்காம போயிரும்ல விஜய். அதனாலதான் நான் சொல்லல.
நீயே யோசிச்சு நீயே முடிவு எடுத்துக்கிற கண்மணி. அப்புறம் எதுக்குடினா நான் எதுக்கு இருக்கேன்? உன்னை பிடிக்கும் பிடிக்காது எதுனாலும் என்கிட்ட சொன்னாதானே எனக்கு தெரியும். எதுவுமே சொல்லாம எப்படி பசங்க முடிவு எடுப்பாங்க? என்ன கண்மணி?
தெரியல விஜய், எப்படி இதை சொல்றதுன்னு எனக்கு தெரியல. சரி விடு, முடிஞ்சது முடியட்டும். இப்ப நீ எனக்கு என்ன முடிவு சொல்ற அதை சொல்லு ஃபர்ஸ்ட்.
இப்ப என்ன, உன் மாமங்கார மாங்கா மடையன்ட்டுன்னு உன்னை காப்பாத்தணும், கல்யாணம் நடக்காம தடுக்கணும், அவ்வளவுதானே?
ஆமா விஜய், அந்த ஆள் ஏதாவது பண்ணிடுவானோன்னு எனக்கு பயமா இருக்கு. பேசுறது ஒண்ணுமே சரியில்லை. ப்ளீஸ் விஜய், ஏதாவது பண்ணு.
சரிடி, உம் நான் ஒண்ணு பண்றேன். நாம நாளன்னைக்கு கோயில போய் தாலி கட்டிக்கலாம். நீ வந்துடுறியா?
ஆ
சொல்லு கண்மணி, உனக்காக எந்த ரிஸ்க் இருக்கும் நான் தயாரா இருக்கேன். நீ வர தயாரா சொல்லு.
பேசாம சம்மதத்தை சொல்லிரு கண்மணி. ஆமா, நடக்கிறது நடக்கட்டும். நம்ம காதல் உண்மையானது, அதுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். பேசாம விஜய கல்யாணம் பண்ணிக்குவோம்.
சொல்லுடி, வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சுட்டு இருந்த இப்ப பதில் சொல்லு. இப்ப என்ன யோசிச்சுட்டு இருக்கவ? உனக்கு மட்டும் யோசிக்க டைம் வேணும் அப்படிதானே?
சரி விஜய், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் வரேன்.
என்னடி சொல்ற? டக்குன்னு ஓகே சொல்லிட்டா?
ஆமா விஜய், எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிக்கும். எனக்கு உன் கூட இருக்கணும், அவ்வளவுதான். ப்ளீஸ் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் வரேன்.
சரிடி, இவ்வளவு தூரம் நீ யோசிக்காம பதில் சொல்றனால நானும் சொல்றேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ரொம்ப நன்றி விஜய்.
நிலவின் ஒளியை பிடித்து பிடித்து பாலில் நனைத்து பாலில் நனைத்து.
விஜய், கண்மணி.